ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி அதையும் வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு சைடில் வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பச்சை பயிறு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு விசில் வச்சா போதும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு இதோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே வந்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை பயிர்லேயும் வந்து உப்பு சேர்த்துருக்கு, அதனால இதில் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த கிரேவிக்கு. அடுத்ததாக கொஞ்சமாக வந்து மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது இந்த மசாலா எல்லாமே உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து கொஞ்சம் தேங்காயில் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது வேக வச்சிருக்க அந்த பச்சைப்பயிரை வந்து இதோட சேர்த்துக்கலாம். பச்சைப்பயிர் வந்து நல்லா குலைவாக வெந்திருக்கணும், சூப்பராக இருக்கும். அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், அதையும் வந்து இதோடையே சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரியே நீங்கள் வந்து குக்கரில் தாளித்து விட்டு கூட ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். அது டக்குன்னு ஆயிடும். இந்த பச்சை பயிறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. உங்களுக்கு கிரேவி இன்னும் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சுட்டு கடைசியாக வந்து கொஞ்சமாக மல்லியில தூவி இறக்குனா சூப்பரான பச்சைப்பயிறு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.